வணக்கம் மக்களே. அர்ச்சுனா வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். கிளிநொச்சி மக்கள் வந்து ஒரு கோமாளியை தெரிவு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் லைவ் மூலம் ஒரு பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருந்து பிஸ்னஸ் மீட்டிங் கமிட்டி மீட்டிங் போது வந்து தான் இதை காட்டுறேன், அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது வரைக்கும் இவர் வந்து பொறுமையாக இருப்பார்ன்றாங்க, அதை விட பெரிய சந்தேகமாக இருக்குது. இது ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி நேரடியாக ஒரு தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரை இன்னொரு அதே தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இந்த மாதிரி தரக்குறைவாக வந்து இதுன்றதோ இல்லது தாழ்த்தி கதைக்கிறதோ வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். காரணம் ஒன்று தான், என்னென்னு சொல்லி சொன்னால், ஓகே உங்களோட ஆள் குறைவாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இப்போ நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும், அது உங்களோட கடமை, நீங்கள் மேலே இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால். அதே போல் இங்கே நூறு வீதம் வந்து யாருமே அரசு என்ன அறிவாளியும் இல்லை, நூறு வீதம் யாருமே கோமாளியும் இல்லை. கோமாளிட்டையும் அறிவாளித்தனங்கள் இருக்குது, அதே போல் அறிவாளித்தனங்கள் அறிவாளிகள்கிட்டையும் கோமாளித்தனங்கள் இருக்குது. சரியா? அப்போ ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருமே உண்மையாக தேவை. சரியா? அப்போ யார்கிட்ட என்ன இருக்கோ அதில் யாருக்கு என்ன தேவையோ அதை வந்து எடுத்துக்கொள்கிறான விஷயம். சரியான்னு சொன்னால் கோமாளிகிட்ட இருக்கிற ஒரு கோமாளிகிட்ட வந்து எழுபத்தஞ்சி வீதம் கோமாளித்தனம் இருக்கும், ஒரு இருபது வீதம் அறிவாளித்தனம் இருக்கலாம். சரியா? அதே ஒரு அறிவாளிகிட்ட வந்து எழுபத்தஞ்சி வீதம் அறிவு இருக்கலாம், ஒரு இருபது வீத கோமாளித்தனம் இருக்கலாம். சரியா? அந்த எழுபத்தஞ்சி வீதம் அறிவு இருந்தாலும் ஒரு கோமாளித்தனம் இருக்குது தானே, அதுக்குள்ளே வந்து வர்ற அந்த இருபது வீதம் ஒரு கோமாளிகிட்ட இருந்தால் அந்த இருபது வீதம் எடுத்து தானே இருப்போம் என்ன, அது தொடர்ச்சியாக மாறி கொண்டிருக்கும். அப்போ இப்படித்தான் வந்து உண்மையாக ஒரு புத்திசாலியாக இருக்கிறனோ இல்லை வேறு யாரும் இருக்கிறனோ ஒரு நாளுமே வந்து இன்னொருத்தனை வந்து தாழ்த்த மாட்டான். காரணம் என்ன சொல்லி சொன்னால், ஒவ்வொரு கால தாத்தைக்கு வந்து இவைக்கு அது ஆணவம் இருக்கு அப்படின்றது தான் வந்து விஷயம். அந்த ஆணவம் தான் வந்து ஆட்களை வந்து அதிகமாக அழிக்கிறது. வேறு எந்த விடயங்கள் நிறைய விடயங்கள் ஆட்கள் அழிக்கும், அதில் கடுமையாக அழிக்கிறது வந்து ஆணவம் தான். அது ஒரு நாளுமே இருக்கக்கூடாது. அதே போல் இந்த கேலியான கதைகள் கதைக்கிறதெல்லாம் வந்து அவைய சொந்த முன்னேற்றத்தை தான் வந்து உண்மையில கூடாது. அர்ஜுனா இப்போ தான் வெற்றி பெற்றிருக்கின்றார். இல்லை நிறைய நலிவு சுழிவுகள் இருக்கிறது. ஸ்ரீதரன் வந்து இன்றைக்கு மூன்றாம் தரம் பாராளுமன்றத்துக்கு போகிறான்னு நினைக்கிறேன். அப்போ யோசிச்சு பாருங்க, மூன்றாம் தரம் போகிறார், அவருக்கு எத்தனை கேஸ் இருக்குது, இல்லை என்ன மாதிரி இருக்கிறார் அப்படின்றத வந்து கவனிச்சு கொள்ளணும் இல்லைங்க. அவர் எப்படி அவர் நடந்து கொள்கிறார் அப்படின்றதோ இல்லை, இதுக்கு உங்களால் வந்து ஒரு தரம் நூறு வீதம் கோமாளியை பார்க்க முடியுது உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். சொன்னால் உங்களுக்கு அவருக்கு அது கோமாளித்தனன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அங்காலும் அறிவு இருக்க தான் போகுது. சரியா? நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளணும். அதை விட மற்றது, நீங்கள் ஸ்ரீதரனை வந்து ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தாழ்த்துறது வந்து அவரை தெரிவு செய்த மக்களையும் வந்து இதன்ற மாதிரி, அதாவது இவர் சொல்கிறார் கிளிநொச்சி மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கோமாளியை தான் தெரிவு செய்திருக்காருன்னு சொல்லி சொன்னால் கோமாளிகள் தான் இன்னொரு கோமாளியை தெரிவு செய்யும் என்றதான் வந்து இவருடைய கூட்டம். அதாவது மக்களையும் கோமாளி என்றதை வந்து ஒரு மறைமுகமாக சொல்ல வரார். அதாவது கிளிநொச்சி மக்கள் தெரிவு செய்த மக்கள் கோமாளிகள் அப்படின்னு சொல்ல வரார். இப்போ இது வந்து ஒரு சரியான கருத்தான இல்லை, ஒரு நாளுமே இல்லை, ஏற்றுக்கொள்ளவே இயலாத ஒன்று. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அர்ஜுனாக்கு இருக்கிற, அதாவது அர்ஜுனான்ற வாழ்க்கையோடைய பாருங்க வரலாறு, ஒருக்கா வளர்றது பிற தேய்கிறது, அந்த புறா மாதிரி சந்திரன் மாதிரி இவற்றை வாழ்க்கை இப்படி தான் போயிடும். அப்போ இது முன்னேற்றம் பெருமானோட இல்லை, திருப்பி திருப்பி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக போகுது. பாதி நாள் இவர் ஏறுறார், பாதி நாள் இறங்குறார், திருப்பி ஏறுறார் இறங்குறார். அப்போ இதில் முன்னேற்றம் பெருமை வராது. அப்போ இது அவர் தான் வந்து இதில் வந்து திருத்திக் கொள்ளணும். அது எங்களை எங்களை எங்களுக்கு நாங்கள் ஒரு யூடியூப் தளங்களை கருத்தை மட்டும் தான் சொல்லலாம். அவரோட கருத்தை தெரிவித்திருக்க அதுக்குரிய கருத்து தான் இந்த கருத்தை. அதை விட மற்ற அவன் ஆதரவாளர்கள் சில பேர் என்ன சொல்லியிருந்தோன்னா, எந்த ஒரு பிள்ளையும் கண்டுபிடிக்கக்கூடாது, எதண்டா நீ நல்லதை மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி தான் வந்து கொமெண்டுகளில் வந்து அழுத்தம் கொடுப்பார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்படியான ஆட்களெல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல ஆட்கள் அழிகிறது, இல்லைன்னு சொன்னால் ஓவராக போகிறது. இது இவ தான் வந்து இந்த உற்சாகத்தை கொடுக்குறது. அப்போ நீங்கள்லாம் வந்து சரியான முறையில் வச்சுக்கணும்னு சொன்னால் ஒரு தான் சரியாக செய்ய சரியாக சொல்லணும், பிள்ளையாக செய்ய அதை பிள்ளைய அது பிள்ளையண்டா பிள்ளையன்னு சொல்லிடணும். அதை பொறுத்து கொண்டு இல்லை சரியை மட்டும் சொல்லு, அவர் இப்போ தான் வளர்றாருன்றதெல்லாம் வந்து உண்மையில் அது சில நேரம் வலிக்கதைக்கு சரி மாதிரி இருக்கலாம். இந்த நேரம் அழிக்கக்கூடாத அவரை வளர்த்து விடணும்னு சொன்னால் நாங்கள் வளர்க்க போகிறது என்ன சொன்னால் அவரை மட்டும் வளர்க்கல, இந்த இந்த மாதிரியான கோமாளி கூத்துலேருந்து தான் சேர்த்து வளர போதாங்க விளங்குதா? அப்போ இது நாளைக்கு பெரிய பிரச்சனையாக வந்துடும். அதனால மக்கள் கவனமாக இருந்தவங்க அது மாதிரி எங்களுக்கு அழுத்தம் தரதை விட்டு அங்கே அர்ஜுனாட்ட அழுத்தத்தை போய் கொடுங்கள், இப்படி இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அவர் அதை கேட்பறா இல்லையான்றது வந்து நாங்கள் பிறகு பார்த்துக்கொள்வோம். எப்போவுமே வந்து அரசியல்வாதியை பற்றி ஒரு சொல்லு காணும் அவற்றை அழிவுக்கு, ஒட்டு ஒட்டு சொல்லு ஒட்டு ஒட்டு சொல் காணும் அவருடைய அழிவுக்கு. இத்தனை சொல்ல வழியில் விட்டு கொண்டிருக்கார் எந்த ஒரு யோசனையும் இல்லாமல். நாங்கள் அக்கறையில் தான் வந்து அதை கூட இதை கூட பதிவு பண்ணுறோம். இதை கூட எதிர்த்து கதைக்கிறாங்க, இல்லை அதை அழிக்க போகிறாங்க, அர்ஜுனா அழிக்கிறதுக்காண்டி தான் பதிவு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏற்கனவே நாங்கள் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த மாதிரியான ஒரு இதை வந்து பார்த்துக்கொள்கிறோம் அப்படின்றது. இது சம்மந்தமாக உங்கள் கருத்துக்கள் இருந்தால் இங்கே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.